இந்த ரயில் நிலையத்தில் மொத்தம் 6 நடைமேடைகள் உள்ளன. முதல் 2 நடைமேடைகள் சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் விரைவு ரயில் செல்லவும், 3 மற்றும் 4வது நடைமேடைகள் சென்னை சென்ட்ரல் அரக்கோணம் ரயில் மார்க்கத்தில் புறநகர் ரயில்கள் செல்லவும், 5 மற்றும் 6வது நடைமேடைகள் திருவள்ளூரிலிருந்து சென்னை சென்ட்ரல் மார்க்கமாக செல்லும் புறநகர் ரயில்கள் இயக்கவும் அமைக்கப்பட்டுள்ளன. அம்ரித் பாரத் ரயில் நிலைய திட்டத்தில் முதலில் இந்த 6வது நடைமேடையை சீரமைக்கும் பணிகள் நடைபெற்று வந்தன.
இருந்து புறப்படும். यात्रीगण कृपया ध्यान दें।
இந்த ரயில் நிலையத்தில் ஏற்கனவே பயன்பாட்டில் உள்ள நடைமேம்பாலம் குறுகலாக உள்ளதால் புதிய நடைமேம்பாலம் அமைக்கும் பணி.